தெனாலிராமன் கதைகள் part ஆறு. ஒருமுறை தெனாலிராமனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. வைத்தியர்கள் வைத்தியம் செய்தும் நோய் குணமடையாமல் படுத்த படுக்கையாக இருந்தார். தெனாலிராமனின் மீது அனுதாபப்பட்ட ஒரு சிலர், அரசகுரு மந்திர தந்திரங்களில் வல்லவர், அவர் மூலமாக நோயை குணப்படுத்தலாமே என யோசனை கூறினார்கள். தெனாலிராமனின் மனைவி இந்த யோசனையை ஏற்றுக்கொண்டாள். உடனே அவள் அரசகுருவான தாத்தாச்சாரியாரை வந்து சந்தித்தாள். எப்படியாவது தன் கணவன் தெனாலிராமனை காப்பாற்றிட வேண்டும் என்று வேண்டினாள். தாத்தாச்சாரியாரோ பழைய சம்பவங்களை நினைவு கூர்ந்தார். தெனாலிராமன் தன் தாயின் நினைவு நாள் என கூறி தன்னை அவமானப்படுத்தியதையெல்லாம் நினைத்து பார்த்தார். தெனாலிராமனை பழிவாங்கிட இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று மனத்துள் எண்ணினார். உடனே அவர் தெனாலிராமனின் வீட்டை வந்தடைந்தார். தெனாலிராமா, நீ அன்றொரு நாள் அந்தணர்களுக்கெல்லாம் சூடு போட்டாயே, அந்த தோஷம் காரணமாகத்தான் உனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது. அந்த தோஷத்தினை மட்டும் நிவர்த்தி செய்துவிட்டால் உடல்நிலை தேறிவிடும் என்று கூறினார். தெனாலிராமனின் மனைவியோ, தோஷத்தை நிவர்த்தி செய்து எப்படியாவது என் கணவரை காப்பாற்றிடுங்கள் என்று வேண்டினாள். தோஷ நிவர்த்தி செய்ய நூறு பொற்காசுகள் செலவாகும் என்றார் அரசகுரு. ஐயா, இப்போது என்னிடம் பணம் இல்லை. நீங்கள் முதலில் என் கணவரது நோயை குணப்படுத்துங்கள். எங்களிடம் உள்ள குதிரையை விற்றாவது தங்களுக்கு பணத்தை தந்திடுவோம் என்றாள் தெனாலிராமனின் மனைவி. அரசகுருவும் அதற்கு சம்மதித்தார். தெனாலிராமனிடம் இருக்கின்ற குதிரையானது நல்ல அரபு குதிரை. அது எப்படியும் இருநூறு பொன்னுக்கு மேல் பெறும் என்று முடிவு செய்தார். அரசகுருவின் முயற்சியினால் ஒரு வாரத்தில் தெனாலிராமனின் நோய் குணமடைந்து விட்டது. தெனாலிராமன் பூரணமாக குணமடைந்து விட்டான் என்ற செய்தியை அறிந்ததும் அரசகுரு தெனாலிராமனின் வீடு வந்து சேர்ந்தார். தெனாலிராமா, உன் நோய்தான் குணமடைந்து விட்டதே. நாம் பேசிக்கொண்டபடி நூறு பொற்காசுகளை கொடு, இல்லையேல் குதிரையை விற்று அந்த தொகையை கொடு என்றார் அரசகுரு. உடனே தெனாலிராமன், நீங்கள் நாளை வீட்டிற்கு வாருங்கள், இருவரும் சந்தைக்கு செல்வோம். அங்கு என் குதிரையானது என்ன விலைக்கு விற்பனையாகின்றதோ அந்த பணத்தை நான் அப்படியே உங்களிடம் கொடுத்து விடுகிறேன் என்றான். அதனை கேட்ட தாத்தாச்சாரியாரோ மகிழ்ச்சி அடைந்தார். இந்த குதிரையானது எப்படியும் இருநூறு பொற்காசுகளுக்கு மேல் விலை போகும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் அந்த பணத்தை அப்படியே வாங்கி கொள்ளலாம் என மனத்துள் எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். மறுநாள் தெனாலிராமனும் தாத்தாச்சாரியாரும் சந்தையை நோக்கி புறப்பட்டனர். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு திண்ணை வீடு காணப்பட்டது. அந்த திண்ணை வீட்டில் பூனைக்குட்டி ஒன்று படுத்து தூங்கிக் கொண்டிருந்தது. தெனாலிராமனும் அந்த பூனைக்குட்டியை கையில் எடுத்து கொண்டான். தாத்தாச்சாரியாரோ, தெனாலிராமா, எதற்காக இந்த பூனைக்குட்டியை கையில் எடுத்து வருகின்றாய் என்று கேட்டார். இது எதற்காவது பயன்படும் என்றுதான் எடுத்தேன் என்றான் தெனாலிராமன். இருவரும் சந்தையை வந்தடைந்த போது அங்கே நன்றாக கூட்டம் கூடியிருந்தது. தெனாலிராமனின் அரபு குதிரையை விலைக்கு வாங்க எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு விலை கேட்டார்கள். குதிரையின் விலை ஒரு பொற்காசு என்றான் தெனாலிராமன். இதனை கேட்ட அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். இந்த குதிரையானது இருநூறு பொற்காசுகளுக்கு மேல் விலை போகுமே, நீயோ ஒரு பொற்காசு என்கின்றாயே என்று எல்லாரும் கேட்டனர். குதிரையின் விலை ஒரு பொற்காசுதான். ஆனால் இந்த பூனைக்குட்டியின் விலை இருநூறு பொற்காசு என்று கூறினான். இந்த பூனைக்குட்டி மற்றும் குதிரை இரண்டையும் சேர்த்துதான் நான் விற்பனை செய்வேன். தனித்தனியாக விற்பனை செய்திட மாட்டேன் என்றான் தெனாலிராமன். இதனை கேட்டின மாத்திரத்தில் ஏராளமானோர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் இருநூத்தி ஒரு பொற்காசு கொடுத்து இரண்டையும் வாங்கி கொண்டான். ராமனோ ஒரு பொன்னை மட்டும் எடுத்து அரச குருவிடம் கொடுத்தான். அரச குருவே, நான் குதிரை விற்ற பணம் முழுவதையும் கொடுத்து விட்டேன். நம் கணக்கானது தீர்ந்து விட்டது என்றான் தெனாலிராமன். தாத்தாச்சாரியாரோ தன் தலையில் அடித்து கொண்டார். வழக்கம் போல தெனாலிராமன் தனது அறிவு கூர்மையால் தாத்தாச்சாரியாருக்கு சரியான பதிலடி கொடுத்து விட்டான். நன்றி. இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.